கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியில் ஊத்தங்கரை 4 ரோடு சந்திப்பில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக மாணவரணி சார்பில் வீர வணக்கம் நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாணவர் அணி செயலாளர் ராகுல் தலைமையில் இணை செயலாளர் ராஜேஷ் வரவேற்பில் துணைத் தலைவர்கள் மாது, கார்த்திக், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் முனி வெங்கடப்பன், பர்கூர் ஒன்றிய செயலாளர் CV Rajendran, முன்னாள் எம்எல்ஏக்கள் கிருஷ்ணமூர்த்தி, மனோரஞ்சிதம், நாகராஜ், அதிமுக ஒன்றிய செயலாளர்கள் வேடி வேங்கன், திருஞானம், மத்தூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் சக்கரவர்த்தி, நரேஷ்குமார், நகர செயலாளர் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy MLA கலந்து கொண்டு தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தி அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகளை எடுத்துக் கூறினார். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் MLA Ashokkumar, மாநில மகளிர் அணி துணை செயலாளர் பரிதா நவாப், இளம் பேச்சாளர்கள் பரசுராமன், ஹரிகரன், ஊத்தங்கரை MLA Tamilselvam, மாவட்ட துணை செயலாளர் சாகுல் அமித், தேவேந்திரன், சிவானந்தம், கிருஷ்ணன், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் காளிதாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.